ஏ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிறது Phylosophy and Religionல இந்து மதத்தில் வர பக்தி யோகம், ஞான யோகம் மற்றும் கர்ம யோகம் இதை பற்றிய பாடல்கள், படங்கள். பாடம் நான் சொல்கிறேன், பார்த்துக்கங்க. உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இந்துயிசத்தில் வர்றது. இப்பாடத்தில் யோகம் என்பதன் பொருள் என்ன என்று நாம் பார்ப்போம். போன எபிசோடில் பார்த்தோம் யோகங்களை பற்றி. இப்போ அதுக்கான பொருளை பார்ப்போம். இதற்கு ஒரே ஒரு குறிப்பிட்ட பொருள்தான் உண்டா அல்லது பல்வேறு காலகட்டங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட விளக்கங்கள் இதற்கு கொடுக்கப்பட்டனவா அப்படின்னு கேட்கலாம். இம்மாதிரியான கேள்விகளின் மூலம் ஆராய்வோமானால் இச்சொல்லின் முன்பகுதியில் ஏன் மூன்று வேறுபட்ட சொற்களும் அல்லது கோட்பாடுகளும், அதாவது பக்தி, ஞானம் மற்றும் கர்ம போன்றவை சேர்க்கப்பட்டுள்ளன என்பதற்கான விளக்கம் நமக்கு கிடைக்கும். கர்மம், மாயை, நிர்வாணம், யோகம், பக்தி, ஞானம் ஆகிய அடிப்படை கோட்பாடுகளில் ஏதேனும் ஒன்றிலிருந்து தொடங்கி இந்திய சிந்தனை வரலாற்றினை தொடர்ச்சியாக எழுத முடியும். கர்மம் என்பது ஒரு மனிதனின் செயல் அல்லது ஆக்கம் ஆகும். ஒரு மனிதனுடைய செயல் அல்லது ஆக்கம் தான் கர்மம்னு சொல்லப்படுகிறது அப்படிங்கிறாங்க. இந்திய தத்துவத்தில் கர்மம் என்பது ஒருவன் தன் முற்பிறவியில் செய்த செயல்களை குறிப்பதாகும். இச்செயல்களே அடுத்தடுத்த பிறவிகளுக்கு வழிவகுப்பதோடு மட்டுமின்றி அப்பிறவிகளின் மனித நிலையையும் நிர்ணயிக்கின்றன என்று நம்பப்படுகிறது. உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கா? நிறைய பேர் நம்புவாங்க. எனவே கர்மத்தின் சட்டமானது இவ்வுலகின் சட்டமாக விளங்கி மனிதனை முடிவின்றி பிறவி பெருங்கடலில் ஆழ்த்துகின்றது. மாயை என்பது ஒரு கற்பனை சக்தி. அதுவே பிரபஞ்சத்தை உற்பத்தி செய்து காத்தும் வருகிறது. இந்த பிரபஞ்ச மாயைத்தான் மனிதனை தன் உண்மையான தெய்வீக இயல்பிலிருந்து அல்லது பிரம்மத்திலிருந்து வேறுபடுத்தி குருடன் போல ஆக்குகின்றது. எப்படி சொல்றாங்க பாருங்க. ஓகேவா? தன்னை ஆத்மன், அதாவது பிரம்மம் என்றறிதல் அல்லது மாயையில் இருந்தும் கர்ம விதியிலிருந்தும் விலகி சுயமாக இயங்குதலே நிர்வாணம் அல்லது முக்தி என்பதாகும். பக்தி ஆன்ம அன்பு அல்லது கடவுள் பக்தி, ஞானம் ஆன்ம அறிவு அல்லது தனது தெய்வீக இயல்பை அறிதல் மற்றும் யோகம் யோகம் என்பதற்கான பொருளை நாம் பார்ப்போம். ஆகவே பிந்திய வேதகால இந்திய ஆன்மீக வாழ்வில் சுதந்திரம் அல்லது உலக இயல்புகளிலிருந்து விடுபடுதலுக்கு உதவும் மிகச்சிறந்த யுக்திகளாகும். கிருஷ்ண பரமாத்மா முதன் முதலில் பகவத்கீதையில் ஒரு புதிய கோட்பாடான கர்மயோகம் என்பதனை சொல்கிறார். இந்த முதல் முதல்ல ஆரம்பித்து வச்சவர் யாருன்னா மகாபாரதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். இதன்படி ஒருவன் தன் கடமையை எந்தவித பற்றுறுதியும் இல்லாது செவ்வனே செய்வாயானால் அதுவே உலக வாழ்விலிருந்து விடுபடுவதற்கான பக்தி, ஞானம் மற்றும் யோகம் போன்றே ஒரு சிறந்த மார்க்கமாகும். தன் கடமைகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். இந்திய ஆன்மீகத்துறையில் யோகம் என்ற சொல் பல பொருள்பட உபயோகப்படுத்தப்படுகிறது. சொல்லிணக்கப்படி யோகம் என்ற சொல் யோஜ் என்னும் சொல்லிலிருந்து தோன்றியதாகும். அதன் பொருள் இணை அல்லது பிணை, ஒன்றாக்கப்பட்டு என்பதாகும். எனவே யோகம் என்பது அடிப்படையான துறவு யுக்தியாகும் அல்லது சூழ்நிலை தியானத்தின் ஏதாவது ஒரு வழிமுறையாகும். இது ஒரு புறம் பொருளடிப்படை வாழ்விலிருந்து விலக்கி பின் பிறப்பு மற்றும் இறப்பு என்னும் சுழற்சியை கொண்ட சம்சார வாழ்விலிருந்து விடுபட்டு அதன் பின் இறப்பற்ற பிரபஞ்ச ஆத்மாவின் இணைவதை குறிப்பதாகும். தனது சுய ஒழுக்கத்தின் வழியாக மனிதன் எடுக்கும் இணைக்கும் முயற்சி இங்கே வலியுறுத்தப்படுகிறது. ஓகேவா? இந்திய மரபில் மனிதன் பல்வேறு குறிக்கோள்களை கொண்டு யோகம் பயிற்சிகளை பயன்படுத்தப்படுகின்றது. சிலர் உடற்பயிற்சியை மட்டுமே வலியுறுத்தும் ஹத்த யோகத்தை குறிக்கின்றனர். அவர்தம் குறிக்கோள் உடலில் செயலற்று கிடக்கின்ற சக்திகளை தூண்டுவதேயாகும். மற்றவர்கள் ராது யோகம் சொல்லுகிறார்கள். இதன் குறிக்கோள் தன்னை எறிந்து மேற்கொள்ளல் அல்லது உடலின் மீதான மனதின் கட்டுப்பாடு என்பதின் மீதான முடிவாற்றலின் கட்டுப்பாடு ஆகியவை ஆகும். பலர் குண்டலினி யோகத்தின் மூலமாக பல சித்திகளை அடைய விரும்பியுள்ளனர். யோகத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் எப்படி தோன்றியது, எப்படி வளர்ந்தது என்று பார்ப்போம். யோகம் நிலை பெற்றதற்கான சான்றுகள் வேத காலத்திற்கு முந்தியே சிந்து சமவெளி நாகரிகம் சுமார் கிமு 2000 காலத்திலேயே ஏற்பட்டது. அப்ப வேத காலம் என்பது சிந்து சமவெளி காலத்திற்கு முந்தியது என்று நமக்கு புரிய வருகிறது.
சிந்து சமவெளி நாகரிகம் 2000 கிமு 2000 ஆண்டுகளுக்கு முந்தியது. பார்த்துக்கோங்க, இப்போ 4000 ஆண்டுகளுக்கு முந்தியது சிந்து சமவெளி நாகரிகம். எவ்வளவு பழமையான நாகரிகம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். சிந்து சமவெளி நாகரிக கால முத்திரைகள் சிலவற்றில் ஒரு மனிதன் யோகாசனத்தில் அமர்ந்து கொம்புகளோடும் தன்னை சுற்றி மிருகங்களோடும் இருப்பதை காண முடிகிறது. சுர்டான் மார்ஷல் என்பவர் இவ்வுருவம் சிவபெருமானின் முந்தைய அமைப்பு அல்லது சிறந்த யோகியான பசுபதி என்று அடையாளப்படுத்தி சுட்டுகிறார். அந்த ஆரியர்க்கு முந்தைய யோக மரபு ரிக்வேதத்தின் யாதிகள் காலத்திலும் அதர்வன வேதத்தின் விரக்தியர் காலத்திலும் தொடர்ந்து இருந்து வந்துள்ளது. இந்த ரிக், சாம, அதர்வன இந்த 4 வேதங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். சரி, அப்புறம் வேதங்களின் யோகம் பாரு, அடுத்தது வந்துச்சு பாருங்க. வேதங்களில் யோகத்தை பற்றி என்ன கூறியிருக்கின்றனர் என்பதை பார்ப்போம். நீண்ட கூந்தலையும் மங்களான மஞ்சள் நிற அங்கிகளையும் அணிந்து கொண்டுள்ள மற்றும் எந்த ஒருவருக்குள்ளும் கடவுள்கள் புகுகின்றாரோ அப்படிப்பட்ட ஒரு முனிவரை பற்றி ரிக்வேதத்தின் செய்யுள் ஒன்று குறிப்பிடுகின்றது. மதுபோதையில் அம்முனிவர் சொல்லுகிறார், நாங்கள் காற்றினிலே நிற்கின்றோம், மனிதர்களாகிய நீங்கள் எங்களுடைய உடலை மட்டுமே காண்கிறீர்கள். இந்த முனிவர்களின் பயிற்சியை வேதங்கள் தபஸ், அதாவது பொருள் சூடு என்கின்றன. ரிக்வேதத்தில் அடிக்கடி யாகம் பற்றி பேசுகின்றன. யாகத்தின் மூலம் அடிக்கடி கடவுள்கள் உற்பத்தி செய்கின்றனர், உலகினை காக்கின்றனர், தெய்வீகத்தன்மை அடைகின்றனர். இருப்பினும் பல இடங்களில் ரிக்வேதம் முனிவர்களின் தபஸிற்கு சமமான முக்கியத்துவத்தை கொடுக்கின்றது. ரிக்வேதம் தபஸும் ஒரு யாகமே என்கிறது. வேத யாகத்தில் கடவுளுக்கு பானம் படைக்கப்படுகின்றது போல முனிவர்களின் தபஸில் அவர்களுக்கு ஒரு உண்மன யாகம் படைக்கப்படுகிறது. அது அழிவற்ற படைப்பாக அமைகிறது. பின்னாளில் அது பிறன்ன பின்னிகோத்திர என்று காசுமார்த்த சூத்திரத்தால் அழைக்கப்படுகிறது. இவ்வாறு ஆரியர்க்கு முந்திய பழங்குடியினர் தபஸ் வாழ்வை உள்மனமாக என பிராமணியம் ஏற்றுக்கொண்டது.
வேத யாகங்களில் முக்கியமானவற்றில் ஒன்றான அக்னிஹோத்திரத்தின் மிக முக்கியமான பகுதியாக பிராணாயமம் பிரம்மணிய நூல்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. பிராணாயாமம் செய்யறதுங்கிறது அந்த மூச்சு பயிற்சி. அதிலிருந்து பிராணாயாமம் உள்மன அக்னிஹோத்திரம் என்று அறியப்படுகிறது. பிராணாயாமமே உண்மையான யாகம் என்று சந்தோக்கிய உபநிடதம் வலியுறுத்துகிறது. உபநிடதங்கள் 9 அதில் ஒன்று சந்தோக்கிய உபநிடதம். உபநிடதங்களில் யோகமும் ஞானமும் இணைந்திருத்தல். உபநிடத மரபுகளில் ஒரு முக்கியமான பகுதியாக யோகம் கருதப்படுகிறது. ஞானமே இறப்பிலிருந்து விமோசனம் தருகின்றது, ஓகேவா, என்று உபநிடதங்களில் கூறப்பட்டுள்ளன. இதனை யோக பயிற்சி தருவதாகவும் சில உபநிடதங்கள் கருதுகின்றன. கத்தா உபநிடதத்தில் இறப்பின் கடவுளான யமன் ஞானத்தையும் யோகத்தையும் ஒன்றாக வெளிப்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. யோகத்தையும் ஒன்றாக வெளிப்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. விண்ணுலகிற்கு இட்டுச் செல்லும் நெருப்பின் ரகசியத்தை பற்றி யமன நசிகேதர்களிடம் சொல்லுகின்றனர். இந்த நெருப்பு உயர்வான பிரம்மத்திற்கு பாலம் ஆகும். இங்கு நெருப்பு என்பது தபஸால் உற்பத்தி செய்யப்பட்ட மாய நெருப்பாகும் என்று மிகவும் தொன்மையான உபநிடதம் ஒன்றில் யோக முறைக்கு ஏற்ற உடலியல் அமைப்புகள் பற்றிய செய்திகளை நாம் காண்கின்றோம். ஓகேவா? இன்னும் இருக்கு பாருங்க, யோகம் என்னங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒன்று மட்டுமே தலை உச்சி வரை செல்கின்றது. அதன் வழி செல்லும் ஒருவன் தெய்வீக நிலைக்கு செல்கின்றான். மாய உடலியற் கூறுகள் பற்றிய இம்முறையினை பற்றிய செய்தி இந்திய ஆன்மீக வரலாற்று மாணவர்க்கு மிக முக்கியமான ஒன்றாகும். பின்னால் வந்த நூல்கள், குறிப்பாக யோக உபநிடதங்கள், உதாரணமாக யோக தத்துவ உபநிடதம், தியான பிந்து உபநிடதம், நாத பிந்து உபநிடதம் போன்றவை மற்றும் தாந்திரிக இலக்கியங்கள் ஆகியவை இது பற்றி ஏராளமான விளக்கங்களை தருகின்றன. இன்னும் கூட பார்க்கலாம் என்னென்ன. ஞான லோக யுக்திகள் மற்றும் பக்தி ஆகியவற்றின் ஒருங்கிணைப்பு. தொன்மையான உபநிடதங்களில் ஒன்றான கதா உபநிடதத்தில் கிமு 600 ஒரு குறிப்பு உள்ளது. எந்த மனிதன் விவேகமுள்ள புத்தியை சாரதியாகவும் அடக்கப்பட்ட மனத்தை கடிவாளமாகவும் உடையவனோ அவன் சம்சாரமாகிய சுடுவழியில் எல்லை நிலைந்து அடைகிறான். அதுவே எங்கும் நிறைந்த பரம்பொருளுடைய விஷ்ணு ஒன்று கட்ட பரமபதம் என்றும் நிலையாகும். பரம பந்தம் இல்லை, பரமபதம் என்னும் நிலையாகும். இங்கு பரம்பொருளாகிய விஷ்ணு இதிகாசங்களிலோ அல்லது புராணங்களிலோ சொல்லப்பட்ட விஷ்ணுவானவர் அல்ல.
இங்கே கூறப்படும் விஷ்ணு தனிப்பட்ட ஒரு விஷ்ணு, ஒரு முழு முதல் கடவுள் என்று. ஞானத்தையும் தெய்வீகத்தையும் கொடுக்கக்கூடிய யோகத்தை பற்றி கூறும் இத்தொன்மையான உபநிடதத்தில் இவரது பணியானது பற்றற்ற நிலையின் மூன்று வழிகளை ஒருங்கிணைத்தலாகும். ஞானம், யோகம், பக்தி. இதுவே பகவத்கீதையின் முழுமை நிலையடைகின்றது. பகவத்கீதையில் சொல்லப்படுகின்றது எல்லாமே இதுதான். இது ஒவ்வொரு கிளையானது ஸ்வேதாஸ்வராக உபநிடதம். இது 3 கிமு 600 மேலும் மேன்மைப்படுத்தப்பட்டுள்ளது. இது விஷ்ணுவுக்கு பதிலாக சிவனை பெருமைப்படுத்துகிறது. இவ்வுபநிடதத்தின் யோகத்தின் செயல்களை பற்றி கூறுவதோடு மட்டுமின்றி உபநிடதங்களேயே முதன்முறையாக இறைவனின் அனுகிரகம், தேவ பிரசாதம் பற்றி கூறப்பட்டுள்ளது. இவ்வுபநிடதத்தின் பின்னால் வந்த பதஞ்சலியின் கிமு 300 யோகசூத்திரத்தின் சில கருத்துக்களும் காண கிடைக்கின்றன. ஆசனம், பிராணாயாமம் மற்றும் பிரந்தியாகாரம் இவை பதஞ்சலி யோகத்தில் வருகின்ற வழிமுறைகள். பதஞ்சலி கிமு 3000 தம் யோக சூத்திரத்தில் யோக தத்துவத்தை விளக்குகின்றனர். ஆனால் இந்த தரமான பழமையான யோகத்தை தவிர ஏராளமான ஜனரஞ்சகமாக ஒழுங்கமைவு சமண யோகம் மற்றும் ஏனைய மாய யோகம், மறைஞானம் ஆகியவை சேரும். யோகம் என்ற சொல் பல்வேறு பொருட்களை கொண்டுள்ளது. ஆனால் இதன் அனைத்து பொருள்களிலும் முக்கியமானதும் முதன்மையானதும் பதஞ்சலி யோகத்துக்கு தத்துவத்தை அல்லது யோக யுக்திகளையோ உருவாக்கியவரும் அல்லது கண்டுபிடித்தவரும் அல்ல. தன்னுடைய முதல் சூத்திரத்திலேயே அவர் தான் மரபு வழி வந்த யோக யுக்திகளை சரியான முறையில் வெளிப்படுத்துவதாக சொல்கின்றார். அவருக்கும் முன்பே பல்லாண்டுகளாகவே இந்திய சாதுக்களும் மறைஞானிகளும் யோக பயிற்சிகள் தெரிந்தவைகளாகவே இருந்தன. அவர்களுக்கு ஒரு இலக்கண வடிவமும் நுண்பொருள் ஆய்வு அடிப்படையும் அமைத்து தந்தவர்தான் பதஞ்சலி. பதஞ்சலி யாருன்னு கேட்டிங்கன்னா இதுதான் அதற்கான விளக்கம். முன்பே இருந்தது, அதற்காக ஒரு ஆய்வு அடிப்படையை செய்து கொடுத்தவர்.
இது பெரும்பான்மையாக சாக்கிய தத்துவ முறையிலேயே தழுவி இருக்கிறது. சாங்கியத்திலிருந்து யோகத்திற்கும் உள்ள குறிப்பிடத்தக்க வேறுபாடு யாதெனில், முன்னது முருகியவாகும், பின்னது ஆன்மீகமாகும். ஏனெனில் பின்னது தலையாய கடவுள் ஈஸ்வரன் இருக்கின்றார் என்று நம்புகிறது. மற்றொரு வேறுபாடு யாதெனில், சாங்கியத்தின்படி ஞானமே பொருண்மை சாரா அறிவு முக்தி படைப்பதற்கான வழியாகும். ஆனால் யோகம் தியான முறைகளும் முக்கியத்துவம் கொண்டுள்ளது. பதஞ்சலியின் யோக சூத்திரம். பதஞ்சலி 8 அங்கங்களை கொண்டுள்ளது. எனவே இது அஷ்டாங்க யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் அங்கங்களாவன: யமம் விலகியிருத்தல், நியமம் சடங்கு, ஆசனம் இருக்கை நிலை, பிரணாயாமம் மூச்சுக்கட்டுப்பாடு, பிரத்யாகாரம் பற்றற்ற மனநிலை, தாரணம் ஒருநிலைப்படுத்தல், தியானம் சமாதி பரம்பொருளுடன் இணைதல். இது மாதிரி 8 அங்கங்களை கொண்டது பதஞ்சலி யோகம். விலகி இருத்தல் அப்படின்னா யமம். இங்கு 5 சுயக்கட்டுப்பாடுகளை கொண்டுள்ளது. அவை எவரையும் காயப்படுத்தாமை, உண்மையாக இருத்தல், களவாடாமை, ஆன்மீக இயல் மற்றும் பேராசை இல்லாமை. இதுதெல்லாம் தான் விலகி இருத்தல் என்று கூறப்படுகிறது. யமம் என்றால் யமன் நினச்சிக்காதீங்க. இது யமம் என்பது விலகி இருத்தல் அப்படிங்கிறதுக்கான பொருள். அதில் என்னென்ன கூறியிருக்காங்க பாருங்க. இந்த காலத்திலிருந்தே நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம தான் எதுவும் செய்யறதில்லை இப்போ. அடுத்து சடங்கு, நியமம். யமனுக்கு அப்புறம் நியமம், சடங்கு என்னென்னு பார்ப்போம், ரூல்ஸு. இதுவும் 5 கட்டுப்பாடுகளை கொண்டுள்ளது. தூய்மை, ஷௌஷு, மன திருப்தி, சந்தோஷம், எளிமை, தபஸ், சுயக்கல்வி, சுவாசத்தியாமம் மற்றும் இறைப்பற்று. இந்த 5 சடங்குகளுக்கு, நியமத்திற்கு, ஒரு நியமம் என்றாலே ஒரு ரூல்ஸ் அர்த்தம். இவ்வாறு இந்த 8 அங்கங்களில் முதல் இரண்டும் நியாயம் மற்றும் ஒழுக்க வாழ்வினை பற்றியதாகும். யோகத்தின் வளர்ச்சியானது தனிமனித நல்லியல்புகளையும் சமூக தொடர்பினையும் பொறுத்தே அமையும் என்று பதஞ்சலி கூறுகிறார். உண்மைதானே? இறுதி மூன்றும் தாரணம், தியானம் மற்றும் சமாதி மனச்சார்புடையதாகும். வாழ்வின் உண்மையான தொடர்புகள் மனிதனுக்கு அல்லது ஆத்மாவுக்கும் இடைப்பட்டது என்பது யோக தத்துவமாகும். இவற்றுக்கு இடையே 2 உபகரணங்கள் உள்ளது. ஒன்று மனம், உள் உபகரணம், மற்றொன்று உடல், வெளி உபகரணம் ஆகும். இவ்விரண்டும் நல்ல நிலையில் வைக்கப்பட வேண்டும்.
ஆசனங்கள் முக்கியமான இந்த பதஞ்சலி யோகத்தில் ஆசனங்கள். யோக யுக்திகம் உண்மையில் இங்குதான் தொடர்கிறது. பதஞ்சலி ஆசனத்தை மேலெழுந்த வாரியாக விளக்குகிறார். ஏனெனில் ஆசனம் ஒரு குருவின் மூலமாகவே கற்கப்பட வேண்டும், விளக்கங்கள் மூலமாக அல்ல. ஹதயோக நூல்களான ஜராந்த சம்ஹிதம், ஹதயோக பிரதீபிகா போன்றவை இது பற்றி அதிகமாக விளக்கப்பட்டுள்ளது. என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. மேலும் பதஞ்சலி தியானத்திற்கென்று தனி ஆசனம் எதனையும் சொல்லவில்லை. ஆசனத்தின் போது உடலின் நிலை நேராக வைக்கப்படவும் மகிழ்ச்சியான மனநிலை இருக்கவும் வேண்டும் என்று மட்டுமே பதஞ்சலி கூறுகின்றார். எனினும் பல்வேறு ஆசனங்கள் ஆசனத்தின் பல்வேறு நிலைகளை தங்களது மாணவர்களுக்கு கற்பித்துள்ளனர். இந்நிலைகளில் பல தொன்மையானவையாகும். ஆனால் பதஞ்சலி மாணவர்கள் தாங்களே இந்நிலைமைகளை தேர்ந்தெடுக்கலாம் என்று விட்டுவிடுகின்றனர். அடுத்தது பிராணாயாமம், அதாவது மூச்சுப்பயிற்சி மிக முக்கியம். மூச்சு கட்டுப்பாடு, பிராணாயாமம் மூச்சுப்பயிற்சி. மூச்சு கட்டுப்பாடு என்பது மனக்கட்டுப்பாட்டுக்கு ஒரு முதல் முயற்சியாக பரிந்துரைக்கப்படுகின்றது. ஹதயோக பிரதீபகம், ஜரந்த சம்ஹிதம் மற்றும் சில சம்ஹிதம் ஆகியன ஆசனங்களையும் பிராணாயாமத்தையும் பற்றிய தொன்மையான நூல்களாகும். இவை மூச்சுக்கட்டுப்பாட்டில் வேறுபட்ட வகையான மூச்சை வெளி உள்ளிழுத்து பூரகம், மூச்சை நிறுத்துதல் கும்பகம், மூச்சை வெளிவிடுத்தல் ரேசகம் பற்றிய கால அளவு முறைகளை குறிக்கின்றன. இப்போ மூச்சை உள்ளே இழுக்கணும், கொஞ்ச நேரம் உள்ளே வச்சுக்கணும், கொஞ்ச நேரம் வெளியே விடணும். இதுதான் மூச்சு பயிற்சி. அதுக்கான பேரெல்லாம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். உள்ளே இழுக்கிறதுக்கு பேர் பூரகம், கும்பகம், ரோசகம். இப்படி மூன்று வித பெயர்கள் அதுக்கு இருக்கின்றன. பிரத்யாகாரம் என்பது இச்சா உணர்வுகளிலிருந்து விடுபடுதல் ஆகும். காரணம் என்பது மனதை ஒருநிலைப்படுத்துதல் ஆகும். தியானம் என்பது அமைதி வழிபாடாகும். சமாதி என்பது தன்னை கட்டுப்படுத்தலின் இறுதி கட்டமாகும். இவை அனைத்தும் ஒரு உயிரோடு இருக்கும் குருவின் துணையோடு செயல்படுத்த வேண்டும். நம்ம வாட்டுக்கு இஷ்டத்துக்கு நாம் அந்த ஆசனம் பண்ணுறோம், இந்த ஆசனம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கக்கூடாது அப்படிங்கிறார். ஒரு குருவினுடைய கட்டுப்பாட்டில் எழுதணும். அப்போ இது எவ்வளவு அவசியமான ஒன்றுன்னு நீங்கள் நினச்சிக்கணும். பின்விளைவுகளை ஏற்படுத்திடும். மேலும் இக்கால விமர்சன அறிஞர்கள் சிலர் தியானத்தையும் சமாதியையும் தன்சார்புடையது மற்றும் தன்னோக்கமானது என்று கருதுகின்றனர். ஆனால் யோக சாஸ்திரம் நியாயமானது ஒரு தனி மனிதனது உடலுக்கோ அல்லது மன அமைதிக்காக மட்டும் செயல்படுவதல்ல.
உலக நன்மைக்காக செய்யப்படுவதாகும் என்று சொல்லுகின்றனர். எங்கெங்கு தியானம் நடைபெறுகின்றதோ அங்கெங்கே சுற்றுச்சூழல் மாற்றமடைய தொடங்குகிறது. பூக்காத மரங்கள் பூக்கத் தொடங்குகின்றன. இப்போ பாருங்க, தியானத்துக்கு எவ்வளவு ஒரு நிலைய மாற்றம் ஏற்படுகின்றது என்று பாருங்கள். தியானம் செய்வதனால சுற்றுச்சூழலே சுத்தமடைகிறது என்கிறார். பூக்காத மரங்கள் கூட பூக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ அந்த தியானத்தின் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவன் தன் வீட்டில் தியானம் செய்தால் நல்ல அறிவும் நன்னடத்தையும் பெறாமல் தவிக்கும் அவனது குழந்தைகள் கூட நன்மையை பெறலாம். சுருங்கக்கூறின் தியானம் செய்வோருக்கும் அவரை சுற்றத்திற்கும் நன்மைகளை தரும். அவர் மட்டுமில்லை, அவருக்கு சுற்றம், அவர் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நன்மையை தரக்கூடியது தியானம். இணையற்ற இந்த யோக முறையானது பகவத்கீதையின் ஆசிரியரை தனது நூலின் ஒவ்வொரு அத்தியாயங்களையும் ஒரு யோகமாக பெயரிட வைத்திருக்கின்றது. உதாரணமாக கர்மயோகம், சந்நியாச யோகம், தியான யோகம், விபூதி யோகம், விஸ்வரூப தரிசன யோகம் போன்றவைகளாகும். போரிடுவதா அல்லது வேண்டாமா என்று அர்ச்சுனனின் தடுமாற்றம் கூட அர்ச்சுன விஷத யோகம் என்று அழைக்கப்படுகின்றது. பகவத்கீதையின் ஒரு பகுதியாக தன்னுள் கொண்டுள்ள மகாபாரதத்தில் யோக முறை எவ்வாறு பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிந்ததால் மேற்கூறப்பட்டது நன்றாக விளங்கும். புரியுறதா? எல்லாமே யோகத்தின் பெயரால் நடக்கிறது. மகாபாரதத்தில் சொல்லப்படும் யோகம். இக்காப்பியத்தில் மிக முக்கியமான இடத்தை யோகம் பெற்றுள்ளது. ஒரு வீரக்காவியமாக தொடங்கப்பட்ட இது கிமு 300க்கும் கிபி 5500க்கும் இடைப்பட்ட காலத்தில் எண்ணற்ற மாற்றங்களுக்கு உள்ளானது. இக்காலகட்டத்தில் ஏராளமான மறைப்பொருள் மதசார்பு தத்துவ நூல்களும் நீதி நூல்களும் அறிமுகமான. இவை அனைத்தும் இந்து சமயத்திற்கு அடிப்படை கல்லிட்டன. மகாபாரதம் இதன் சிறந்த களஞ்சியமாகும். இது வைணவத்தை பெரிதும் தழுவியுள்ளது.
இந்த பிணைப்புகள் பின்னாளில் ஏற்பட்டிருந்த போதும் இவை புகுத்தப்பட்ட காலத்திற்கும் பழமையான மரபினை தமிழ் கொண்டிருந்தன. அவற்றில் பகவத்கீதையான முதலாவதாக உள்ளது. ஒழுங்குபடுத்தப்பட்ட மேன்மைப்படுத்தப்பட்ட இந்திய ஆன்மீகத்தில் முதல் முயற்சியாகும். இதில் தான் முதன் முதலில் நாம் உபநிடதங்களில் பிரம்மனை விஷ்ணுவோடு தொடர்பு படுத்தப்படுவதை பார்க்கின்றோம். இதன் பின் இக்கடவுள் முதன்மையானவராகின்றார். கிருஷ்ணர் அவரது பூவுலக அவதார புருஷராகிறார். இங்கு கருணை வேதங்களுக்கும் மேலாக வைக்கப்படுகிறது. புரிகிறதா உங்களுக்கு? பகவத்கீதையில் கிருஷ்ணர் யோகம் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். ஆனால் அவர் பதஞ்சலி கூறுவது போன்ற மனதை கட்டுப்படுத்துதல் என்ற குறுகிய முறையில் அல்ல. பரந்த நோக்கத்தில் அது மோட்சத்திற்கு இட்டு செல்லும் எந்த ஒழுக்க பயிற்சியும் ஆகும் என்று சொல்லப்படுகிறது. இது போன்று அனைத்து பொருள் சார்ந்த அறிவினை குறிக்கும் சாங்கியம் என்ற சொல்லையும் பயன்படுத்துகிறார். தனது செயல்களுக்கு கர்மம் பிரதிபலனை எதிர்பாரா தன்மையே யோகம் ஆகும். இது சட்ட திட்டங்களிலிருந்து விடுபட்ட சுதந்திர உணர்வாகும். சாதாரண மனிதன் சிறந்த பொழுதுபோக்கே கடவுள் பூஜிப்பதும் கடவுள் பற்றிய பக்தி பாடல்களை பாடுவதும் ஆகும். இந்த யோகமானது ஞான யோகம் மற்றும் ராஜயோகத்தின் கோட்பாடுகளிலிருந்து விடுபட்டதாகும். வாசிக்கவே தெரியாத பெரும்பான்மையான மக்களை கொண்ட எந்த ஒரு நாட்டுக்கும் இந்த யோகங்கள் ஞான மற்றும் சகஜ கடினமானவை ஆகும். யோகத்தின் தொன்மையான அமைப்புகள் இந்தியத்திற்கு முந்தியதும் பக்தியாகும், ஆரியத்திற்கு முந்தியதும் பக்தியாகும். ஆரியம் வர்றதுக்கு முன்னாடியே பக்தி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியா முழுவதும் உள்ள பக்தி இலக்கியங்களில் வேத சடங்குகளுக்கு எதிரான புரட்சிகரமாக உள்ளன. பக்தி சடங்குகளை வலியுறுத்துவதில்லை, ஆனால் வழிபாட்டை கற்பிக்கின்றது, தியானத்திற்கு வழிவகுக்கின்றது. பக்தி முறையில் விரதம் மற்றும் தன்மை மரங்களை அனைத்தையும் ஆன்மீக வெற்றிக்கு வழிவகுக்கின்றன. பக்தி யோகம் அறிவியல் அடிப்படையில் இயற்கையோடு இணைந்துள்ளது. ஒவ்வொரு உயிரினமும் பிறர் மீது அன்பு செலுத்தவும் பிறரால் அன்பு செலுத்தப்படவுமான இயல்பினை தன்னுள் கொண்டுள்ளது. நாமும் அன்பு செலுத்தணும், மற்றவர்களாலும் அன்பு செலுத்தப்படணும் அப்படிங்கிறத முக்கியமாக கொண்டுள்ளது. இதுதான் ஒரு கீதையில் வருகின்ற ஒரு தத்துவம். நீங்கள் புரிஞ்சுக்கணும் கீதையின் தத்துவம் என்ன அப்படிங்கிறத. கடவுள் மனிதனாக பிறந்த ஒரு உயர்ந்த ஒரு மகாபாரதம் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உண்மையில் பெரும்பான்மையான நமது சிந்தனைகளும் செயல்களும் நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு ஏற்புடையனதான் நம்மாலேயே அனுப்பப்படுகின்றன. இதனால் தான் நாம் அவர்களோடு ஒன்றுபட்டு வாழ முடிகிறது. இவ்வாறு மகாபாரதத்தில் வர யோகங்களை பற்றி நாம் இன்னும் அறியலாம். இன்னும் நிறைய இருக்கின்றது. இப்பொழுது இந்த வீடியோவில் இது வரைக்கும் போதும். படித்து பாருங்கள் இதனுடைய விளக்கத்தை. இன்னும் நிறைய இருக்குது மகாபாரதத்தில் வந்தது. அதை அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். என்னுடைய இந்த சேனல் anbudan lkn நான் ரொம்ப நாளாக போட்டுட்ருக்கேன். ஏதேதோ போடுறவங்களுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஃபாலோயர்ஸும் சப்ஸ்கிரைபர்ஸும் எல்லாமே கிடைக்கிது. நான் இந்த மாதிரி டீச்சிங் வீடியோஸ் போடுறேன். இதை யாரும் கண்டுக்கிறதில்ல. மக்களுடைய புத்தி அப்படி மாறிப்போச்சு அப்படின்னு சொல்ல வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை படிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நான் இன்னும் 2 சேனல் வீடியோ போடுறேன். ஒன்று கர்நாடிக் மியூசிக், அது இப்போ வீணா டுட்டோரியல் போட்டுட்ருக்கேன், அதையும் பாருங்கள். கோல்டு 3878 நம்பர் பேர். அப்புறம் குழந்தைகளுக்கான ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி அதுலேயும் நான் வீடியோ போடுறேன். அது கிட்ஸ் ஷோ எல்கே அப்படிங்கிற பேரில் வருது. உங்கள் குழந்தைகளுக்கான பாடல்கள், கதைகள் எல்லாம் போடுறேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Bye, thank you.